ஒரு பள்ளியில் மிகவும் அர்ப்பணிப்புடன் கற்பிக்கும் ஆசிரியர் ஒருவர் இருந்தார். அவர் எப்போதும் சொல்வார், ஒரு ஆசிரியரின் பெருமை மாணவர்களின் வெற்றியில்தான் உள்ளது என்று. ஆண்டுகள் பல கடந்துவிட்டன. மாணவர்கள் எல்லோரும் உலகம் முழுவதும் சென்று பெரியவர்களாகிவிட்டனர். ஆனால் சார் மட்டும் பள்ளியின் அந்த சிறிய ஆசிரியர் அறையில் இன்னும் ஒரே மாதிரி அமர்ந்து கொண்டிருந்தார். ஒவ்வொரு ஆண்டும் ஆசிரியர் தினம் வந்தால் அவர் பையிலிருந்து ஒரு பழைய வருகை பதிவேட்டை எடுத்து அதில் உள்ள பெயர்களை மெதுவாக வாசிப்பார். ரமேஷ், அருண், காயத்ரி என்று சொல்லிக்கொண்டே புன்னகைப்பார். அவர் அவர்களை ஒருபோதும் மறக்கவில்லை. ஆனால் அவரை எல்லோரும் மறந்துவிட்டார்கள். அந்த ஆண்டும் அவர் அந்த நாற்காலியில் தனியாக அமர்ந்து கொண்டிருந்தார். முழு நாள் முடிந்தது. யாரும் வரவில்லை. அவரது கண்களில் கண்ணீர். மனசுக்குள் ஒரு கேள்வி: என் மாணவர்கள் எல்லாம் எங்கே போனார்கள்? நான் கற்பித்த பாசம் யாருக்கும் நினைவில்லையா? அதே நேரத்தில் பள்ளி வாசல் திறந்தது. ஒரு சில மனிதர்கள் உள்ளே வந்தார்கள். ஆனால் அவர்கள் சாதாரண மனிதர்கள் இல்லை. அவரது முந்தைய மாணவர்கள், மருத்துவர், ஆசிரியர், போலீஸ் அதிகாரி என பலரும். அவர்கள் அனைவரும் அந்த நாற்காலியின் அருகே வந்து அவரை வணங்கினார்கள். அப்போது ஒரு மாணவன் சொன்னான், சார், இன்று நாங்கள் இருக்கும் இடத்துக்கு காரணம் நீங்கள்தான். உங்கள் ஒவ்வொரு வார்த்தையும், உங்கள் ஒவ்வொரு தண்டனையும், உங்கள் ஒவ்வொரு பாசமும் எங்களை காப்பாற்றியது. எங்கள் வாழ்க்கையில் இருந்து உங்களை யாரும் அழிக்க முடியாது. அதை கேட்டதும் சார் அழுதார். ஆனால் அது துயரக் கண்ணீர் அல்ல, அது நிறைவு கண்ணீர். அவர் மெதுவாக சொன்னார், என் வாழ்க்கையில் நான் பெற்ற பெரிய பரிசு இதுதான். நீங்கள் எல்லோரும் நல்ல மனிதர்களாக இருப்பதே எனக்கு மிகப்பெரிய வெற்றி. அந்த நாள் பள்ளி வளாகம் மலர்களால் நிரம்பவில்லை. ஆனால் ஒரு ஆசிரியரின் இதயம் மலர்ந்தது. அனைவருக்கும் Jeffi entertain சார்பாக ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.